சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை வட்டம் கண்ணனையாகிய தென்னிலை நாட்டைச் சேர்ந்த மேலக்காவனவயல் கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் ஸ்ரீ ஜெக முத்துமாரியம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா ஆவணி மாதம் பதிமூன்றாம் தேதி இருபத்தி ஒன்பது எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு மேல் பத்து இருபத்தி ஐந்து மணிக்கு ஸ்ரீஜெக முத்துமாரியம்மனுக்கு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெறும். நிகழ்ச்சி நிரல்: இருபத்தி எட்டு எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு அனுக்ஞை, விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், தனபூஜை சிறப்பாக நடைபெறும். அன்று மாலை ஐந்து முப்பது மணிக்கு வாஸ்து சாந்தி, ரக்ஷாபந்தனம், முதல் கால யாக பூஜை துவக்கம். இரவு ஒன்பது மணிக்கு பூர்ணாகுதி, தீபாராதனை, தொடர்ச்சியாக யந்திர ஸ்தாபனம் மற்றும் அஷ்டபந்தனம் சிறப்பாக நடைபெறும். இருபத்தி ஒன்பது எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை காலை ஆறு முப்பது மணிக்கு மங்கள இசை, இரண்டாம் கால பூஜை துவக்கம். அதனைத் தொடர்ந்து கோ பூஜை நடைபெறும். காலை ஒன்பது பதினைந்து மணிக்கு பூர்ணாகுதி, தீபாராதனை சிறப்பாக நடைபெறும். காலை ஒன்பது ஐம்பது மணிக்கு மேல் பத்து இருபத்தைந்து மணிக்குள் ஸ்ரீஜெக முத்துமாரியம்மன் விமானம் மற்றும் மூலஸ்தானம் மகா கும்பாபிஷேகம். அதனைத் தொடர்ந்து தீபாராதனை சிறப்பாக நடைபெறும். ஆவணி மாதம் பன்னிரண்டாம் தேதி இருபத்தெட்டு எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை இரவு பத்து மணியளவில் ஸ்ரீ வள்ளி திருமணம் நாடகம் நடைபெறும். இருபத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணியளவில் கிராமத்தார்கள் சார்பாக அன்னதானம் வெகு சிறப்பாக நடைபெறும். உங்களை அன்புடன் வரவேற்பது மேலக்காவனவயல் கிராமத்தார்கள். அனைவரும் வருக. ஸ்ரீ ஜெக முத்துமாரியம்மன் அருள் பெறுக. நேரடி ஒளிபரப்பு: இருபத்தி எட்டு எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை நேரடி ஒளிபரப்பு நடைபெறும். இருபத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து காலை ஆறு முப்பது மணி முதல் பதினொன்று மணி வரை நேரடி ஒளிபரப்பு நடைபெறும். அனைவரும் கண்டு மகிழுங்கள். ஸ்ரீ ஜெக முத்துமாரியம்மனுக்கு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெறுவதால் ஆன்மீக மெய்யன்பர்களும் சுற்றுவட்டார கிராம பொதுமக்கள் அனைவரும் பெருமளவில் கலந்து கொண்டு அன்னையின் திருவருளை பெற்றையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.